இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, காலிஃப்ளவரையும் முட்டையும் வச்சு ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு காலிஃப்ளவரை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு நான் நல்லா கொதிக்கிற தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, மைய மையமாயிரும். ஒரு 2 நிமிஷம் கூட ஓகே தான், 5 நிமிஷம் கூட தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம் நீங்கள் நல்லா இதே மாதிரி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சு அது நல்லா காயட்டும். அடுப்பில் நல்லா காஞ்சிருச்சு பேன். இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்காவது நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்தாதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தும் சேர்த்து போட போகிறோம். பாருங்கள், 1 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ 1 ஸ்பூனுக்கு தனியாக நம்ம உளுந்து சேர்க்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி உளுந்து சேர்க்கும் போது நம்ம சாப்பிடும்போது நல்லா வாயில் படும்போது நமக்கு செம்ம டேஸ்ட்டாக தெரியும். சாப்பிடவும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க குழந்தைங்கள்லாம். 1 ஸ்பூனு அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும் ரெண்டுமே. பாருங்கள், ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக அதோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சு. நம்ம இதுக்கு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம். நல்லா நீல வாக்கில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் சின்ன வெங்காயமும் சேர்க்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நம்ம நிறைய பேருக்கு செய்யணும்னா நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் பேர் 2 பேருக்கு தான் செய்கிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ரொம்ப பொரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெந்தாலே போதும். நல்லா வேகட்டும். வெங்காயமும் ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க காலிஃப்ளவரை நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம அதோட ஆட் பண்ணிக்கிற போகிறோம். நம்ம காலிஃப்ளவர் இதுலேயே கொஞ்சம் நமக்கு குக் ஆகிருக்கும். நம்ம தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம தான் நம்ம வறுக்க போகிறோம். பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கிற போகிறோம். நம்ம வந்து காலிஃப்ளவர் வேகலைன்னு தண்ணிலாம் நிறைய ஊற்றிடக்கூடாது. காலிஃப்ளவர் வேகமாகவே வெந்துடும். அப்புறம் நமக்கு ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். அப்படி இருந்தால் நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ நம்ம எண்ணெயிலே தான் வதக்க போகிறோம். காலிஃப்ளவரை போட்டதும் நிறையா இருக்க மாதிரி தெரியும். நம்ம வதக்க வதக்க ரொம்ப கம்மியாயிரும். அது கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மசாலாவும் சேர்க்க போகிறோம், அதுலேயே உப்பு இருக்கும். ஸோ கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது கொஞ்சம் சுருங்கி வரணும்.
நம்ம அப்பப்போ இப்படி கிளறி கிளறி விடணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இப்படி கிளறி விடணும். பார்க்க நிறையா இருக்க மாதிரி இருக்கும் பாருங்கள். சுண்டுனது ரொம்ப கம்மியாயிரும். நம்ம காலிஃப்ளவரில் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றினோம்னா சத சதன்னு ரொம்ப நமக்கு குழஞ்சு தனித்தனியாக வராமல் ரொம்ப கொல கொழப்பாக வந்துடும். அதனால் தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. எண்ணெயிலே வதங்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு எண்ணெயிலேயே காலிஃப்ளவரை நம்ம நல்லா வதக்கிடணும். போடும்போது எவ்வளோ இருந்துச்சு இப்போ பாருங்கள், நல்லா கம்மியாயிருச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக நம்ம எடுத்துக்கிற போகிறோம். ஒரு ஓரமாக நம்ம இதை தள்ளிட்டு இப்போ முட்டையை ஊற்றலாம். ஏன் இப்படி ஊற்றுறோன்னா, முட்டையை வேகமாகவே நம்ம கலந்துட்டோம்னா அது கவுச்சி வாடை அடிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. பாருங்கள், காலிஃப்ளவரை நல்லா ஒதுக்கிட்டு இப்போ நம்ம இதில் முட்டையை ஊற்ற போகிறோம். நான் ஒரு 3 முட்டை இன்றைக்கி எடுத்திருக்கேன். இருங்க, ஊற்றிக்கலாம். பாருங்க, நான் 4 முட்டை ஊற்றிருக்கேன். 3 இல்லை, 4 ஊற்றிக்கிட்டேன். நல்லா முட்டை வந்து சிம்லேயே கொஞ்சம் வேகணும். இப்போயே நம்ம அதை போட்டு உழப்பிடக்கூடாது. பாருங்கள், அதுக்கு முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம மசாலாவையும் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இன்றைக்கி நான் அதுக்கு என்ன மசாலா எடுத்திருக்கேன்னா ஆச்சி சிக்கன் மசாலா தான் எடுத்திருக்கேன். இங்கே இந்த சிக்கன் பொடி தான் கிடைக்கும். நமக்கு எந்த சிக்கன் பொடி கிடைக்குதோ அதில் ஒரு 2 ஸ்பூனு இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், 2 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனுக்கு தான் 2 ஸ்பூன். அப்புறம் நம்ம வந்து ஒரு உரலில் வந்து நீங்கள் மிளகு பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தட்டி சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம். இதை நம்ம நுணுக்கிட்டு வந்துடலாம். நுணுக்கி அதோட சேர்ப்போம். சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நுணுக்கிக்கோங்க. இப்போ இதையும் அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ மெல்ல மெல்ல நம்ம முட்டையை கிளறி விட போகிறோம். ரொம்ப நுணுக்கிடக்கூடாது முட்டையை. நுணுக்கினோம்னா ரொம்ப நமக்கு கவுச்சி வாடை அடிக்கும். இப்போ காலிஃப்ளவரை மெதுவாக அதோட சேர்த்து கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறும் போது கூட வச்சிடணும் அடுப்பை. அப்போ தான் நமக்கு முட்டை நல்லா வெந்து வந்துடும். கொல கொலன்னு ஆகாமல் நல்லா தனித்தனியாக வெந்து வந்துடும். கூட வச்சிடணும். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷமாவது எண்ணெயிலேயே வதக்கி விட போகிறோம். அளவுக்கு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சப்பாத்தி கூட வச்சு கூட சாப்பிடலாம். நம்ம சாப்பாடோடு வச்சு சாப்பிடும்போது, இந்த ரசம் இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் சாதம் இந்த மாதிரி எதுக்கெலாம் இந்த மாதிரி இந்த பொரியலை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பியே சாப்பிடுவாங்க. முட்டை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, முட்டை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம எண்ணெயிலே நல்லா எண்ணெயிலே நம்ம வதக்குனா தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சிம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வதக்குனோன்னா டேஸ்ட்டு சூப்பராக கிடைக்கும் நமக்கு. ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். நல்லாவே வதக்கியாச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை காலிஃப்ளவர் முட்டை முட்டை பொடி மாசுன்னு கூட சொல்லலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் கொத்தமல்லியை. அந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது இன்னும் ஃப்ளேவர் நமக்கு சூப்பராக இருக்கும். இதையும் நம்ம கிளறி கொடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காலிஃப்ளவர் கிடச்சா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.